வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two portion new rental property பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கோட்டைப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. thudiyalur டு kovilpalayam ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு இந்த வீட்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் இருபத்தி நாலாயிரரூவா வர்றக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ஒம்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.